வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் வெங்கடேஷ். இன்றைக்கு ஜோதிட சம்பந்தமான பதிவு, வீடு மனை பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள். சார், வீடு கட்ட முயற்சி பண்ணுறேன், வீடு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன், ஆனால் நடக்க மாட்டேங்குது. அதே போல் வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கிறேன், ஆனால் அது வந்து பாதியிலே நிற்கிறது. இடம், ஒரு இடத்தினால பிரச்சனை, இல்லை இடம் சம்மந்தப்பட்ட இடத்த விற்கணும்னு முயற்சி பண்ணுறேன், அதில் பிரச்சனைகள், இல்லை இடத்துக்கு நான் பணம் கொடுத்துட்டோம் ஆனால் இன்னும் பத்திர பதிவு முடியல. ஸோ இந்த மாதிரி வீடு மனை பூமி சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களுக்கும் இப்போ நான் சொல்ல போகிற இந்த விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும், பெரிய ஒரு பயனுள்ள விஷயங்களை கண்டிப்பாக செய்யும். முதல் விஷயம், வீடு வாங்கணும் சார், வீடு கட்டணும் சார், இல்லை வீடு பாதியில் கட்டிகிட்டு இருக்கேன் நின்றுச்சு சார். சிறுவாபுரி முருகன் கோவில், சிறுவாபுரி சென்னைக்கு அருகில் உள்ள சிறுவாபுரி போங்க, செவ்வாய்க்கிழமைகளில் போங்க, போய் முருகனுக்கு செவ் அரளிப்பூ சாத்தி 11 நெய் தீபம் போட்டு அந்த ஆலயத்தை 9 முறை சுற்றி வாங்க. சுற்றி வாங்க. உங்களுடைய பிரார்த்தனையை முருகன்ட்ட ஆத்மார்த்தமாக சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நீங்கள் வீடுக்காக முயற்சி பண்ணி கொண்டிருந்தாலும் சரி, இல்லை வீடு சம்மந்தப்பட்ட அமைப்புகள் கட்டிக்கிட்டு இருந்து அது பாதியில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக அந்த தடைகள் நீங்கி உங்களுக்கு வீடு அமையும். அதே போல் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடம், பூமி, வீடு எல்லா விஷயத்துக்கும். அடுத்ததை நான் சொல்ல போகிறது, வீட்டில் ஒரு முருகனுடைய படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி 11 வாரங்கள் செவ்வரளி பூ சாத்தி முருகனுக்குரிய ஸ்லோகங்கள் ஓம் சௌம் சரவணபவாய நமக இந்த மந்திரத்தை சொல்லலாம், கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணலாம். முருகனுடைய ஸ்லோகங்கள் சொல்லி 11 வாரம் செவ்வரளி பூ சாற்றி நெய் தீபம் ஏற்றி வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு வைத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு மனை சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். சரிங்களா? இது 2. மூன்றாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் இப்போ நாங்கள் வந்து ஒரு இடத்துல அட்வான்ஸ் கொடுத்துட்டோம், ஆனால் வீடு வந்து எங்களுக்கு இன்னும் வீடு கொடுக்க மாட்டுறாங்க, ரொம்ப டிலே ஆகுது, இல்லை இடம் வந்து இன்னும் பதிய முடியாமல் இருக்கு, ஆனால் பணம் கொடுத்துட்டோம், பணமும் ரிட்டர்ன் கொடுக்க மாட்டுறாங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்செந்தூர் போங்க. திருச்செந்தூர் போய் முருகனை வழிபாடு பண்ணி அந்த தீர்த்தத்தை கொண்டாந்து வீட்டில் வச்சு முருகனை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. முருகனை நினைச்சு பிரார்த்தனை பண்ணி அந்த தீர்த்தத்தை தினமும் தலையில் தெளிச்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமா அந்த பூமி வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்க பிரச்சனைகள் நீங்கும். இந்த மூன்று விஷயங்களையும் தொடர்ச்சியா இந்த மூன்று விஷயங்களையும் நீங்க செய்து ஆத்மார்த்தமா செய்து வாங்க. கண்டிப்பா வீடு மனை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கி உங்க வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். வணக்கம், நன்றி.